லட்சுமி தேவியின் அருளை பெறுவதற்கு நமது வீடு தூய்மையாகவும் நேர்மையாகவும் இருக்க வேண்டும். வீட்டு உள்ளே அல்லது வெளியில் உள்ள குப்பைகளை ஒழிக்கவும் விலை மதிப்பற்ற பொருட்களை ஒழுங்காக வைக்கவும் வேண்டும். சுத்தமான சூழல் நன்மைகளை ஏற்படுத்தும் என்பதால் லட்சுமி தேவியை நம் வீட்டில் ஈர்ப்பது சாத்தியமாகும். வீட்டின் முக்கிய இடமான பூஜை அறையில் தினமும் விளக்குகளை ஏற்ற வேண்டும். மஞ்சள், குங்குமம் போன்ற தெய்வீக பொருட்களை நிதானமாகவும் பக்தியுடனும் பூஜைக்கு பயன்படுத்துங்கள். துளசி செடியை வளர்ப்பதும் அதை தினமும் நீரிட்டு வழிபடுவதும் லட்சுமி தேவியின் அருளை அதிகரிக்கும். வீட்டின் வடகிழக்கு மூலையில் தங்க நிற லட்சுமி தேவியின் படத்தை வைத்து வழிபடுவது நல்லது. இது தனிப்பட்ட செல்வத்தை, நிதி வளத்தை அதிகரிக்க உதவும். இதை தொடர்ந்து செய்து வந்தால் உங்கள் வீட்டில் செல்வம் மற்றும் நன்மைகள் அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமைகளில் லட்சுமி தேவியை சிறப்பு வழிபாடு செய்வது முக்கியம். மாலை நேரத்தில் துளசி மாடத்தில் விளக்கு ஏற்றி லட்சுமி அஷ்டோத்திரம் அல்லது ஸ்ரீ சக்கரத்தை பாராயணம் செய்வது செல்வத்தை அதிகரிக்கும். இந்த எளிய வழிமுறைகளை தினசரி கடைபிடிப்பதால் வீட்டில் லட்சுமி கடாட்சம் பெறுவதை பெரிய அளவில் உணரலாம். பேச்சு, செயல், சிந்தனை ஆகிய மூன்றிலும் சுத்தம் மற்றும் நேர்மை கடைபிடிக்கப்பட வேண்டும் என்பதே இவற்றின் அடிப்படை மந்திரமாகும்.